போன வாரம் வந்து நம்ம வேற வேற கோர்சஸ் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு, அந்த மாதிரி கோர்சஸ்லாம் நம்ம எப்படி பண்ணணும், அதை பண்ணினா என்ன மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஜென்ரலாக பேசியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் அதெல்லாம் ஓகே, எனக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட ரிக்வஸ்டாக இருந்தது. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரோல் பேஸ்டு பேசலாம். ரோல் பேஸ்டுனா சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் அப்படின்னு ஒரு ரோல் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு கிளையண்ட் இருக்காரு, இல்லை ஒருத்தர் கையில் ஐம்பது லட்ச ரூபா இருக்கு, அவர் எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் என்னால் அட்வைஸ் பண்ண முடியுமா? நான் அட்வைஸ் பண்ணணும்னா, நான் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரா மாறணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன தகுதியை வளர்த்துக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் எனக்கு வளரணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பேச போறக்கூடிய சப்ஜெக்ட். நிறைய பேர் என்ன பண்றாங்க, சார் இதுக்கு போயிட்டு என்ன பெரிய குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இங்க எங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, எஃப்டில கொஞ்சம் போடுங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல கொஞ்சம் போடுங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது நீங்க ஒரு இன்சூரன்ஸ் அட்வைசர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார், எல்லாத்தையும் தூக்கி இன்சூரன்ஸ்ல போட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்ட்டை போய் கேட்டீங்கன்னா அவர் எல்லாத்தையும் போஸ்ட் ஆஃபீஸ் எம்ஐஎஸ்ல போடுங்க சார், இல்ல போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டில போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கரெக்டான அட்வைஸா இல்ல நமக்கு தேவையான அட்வைஸா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு சரியான மெத்தடாலஜி கிடையாது. அப்போ ஒரு ஃபினான்ஷியல் பிளானருங்கிறவர் யாரு? அவர் வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இல்லைங்க, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்ட்டா இல்ல, இல்ல வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்ட்டா அவரும் கிடையாது. அப்ப இந்த ஃபினான்ஷியல் பிளானருங்கிறவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுப்பாரு. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, அந்த ப்ராடக்டை எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு என்ன ரிஸ்க் இருக்கு, என்ன ரிட்டர்ன் இருக்கு, எத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் பேர் தான் financial planner or financial advisor. So நான் ஃபினான்ஷியல் அட்வைசரா ஆகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குங்க, சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு கோர்ஸ், சிஎஃபின்னு சொல்லுவாங்க, சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் அப்படின்ட்டு. இது இந்தியாவில் எந்த காலேஜில் இருக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலேஜிலலாம் இல்லை, இதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு, எஃபிஎஸ்பின்னு, Financial Planning Standard Board of India அப்படின்ட்டு, ஃபினான்ஷியல் பிளானிங் ஸ்டாண்டர்ட் போர்டு அப்படின்னு. எப்படி சிஏ படிக்கணும்னா சிஏ இன்ஸ்டியூட்டுக்கு போகணும், சிஎம்ஏ படிக்கணும்னா சிஎம்ஏ இன்ஸ்டியூட் போகணும், கம்பெனி செக்ரட்டரி பண் படிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு தனி இன்ஸ்டியூட் இருக்கிற மாதிரி சிஎஃப்பி பண்றதுக்கு அதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு இந்தியாவில். இது இந்தியாவில் இருக்கிற இன்ஸ்டியூட்டா குளோபல் இன்ஸ்டியூட்டான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குளோபல் சர்டிஃபிகேஷன் இந்தியாலையும் ஆஃபர் பண்றாங்க. நம்ம இந்தியாவிலிருந்தும் படிக்கலாம். இதை படிச்சா நம்ம சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானரா ஆயிடலாம்.
சரி சார், நான் இதை படித்தாதான் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் ஆக முடியுமா? இதை படிக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? எங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும்? எவ்வளோ வருஷம் ஆகும்? இதுக்கு எவ்வளோ செலவாகும்? அப்படிங்கிற கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. இது படிக்கணும்னா Financial Planning Standard Board of இந்தியாவில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நம்ம இந்த கோர்ஸை முடிச்சிடலாம். அதில் வந்து நாலு ஸ்பெஷலிஸ்ட் ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங். இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்னா எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து நமக்கு tax planning and retirement planning. Tax பிளானிங்னா நம்ம ஒரு ரிட்டர்ன்ஸ் வருது, அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டணும், எப்படி டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டேக்ஸ் பிளானிங். ரிட்டையர்மெண்ட் பிளானிங் அது ஒரு தனி சப்ஜெக்டாகவே இருக்குது. மூணாவது ஸ்பெஷலைசேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா risk management and estate planning. இந்த எஸ்டேட் பிளானிங்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு பங்களா வாங்குறோம் அப்படின்ட்டு. அது இல்லை, நம்ம ஒரு அஞ்சு கோடி ரூபா சேர்த்து வச்சிருக்கோம், அது நம்மளுடைய வருங்கால சந்ததிகர்களுக்கு எப்படி பிரித்து கொடுக்கறது, பில் எப்படி எழுதுறது, ட்ரஸ்ட் எப்படி ஃபார்ம் பண்ணுறது, கிஃப்ட் டீடு எப்படி கொடுக்கறது, இது போல விஷயங்கள் தான் அந்த எஸ்டேட் பிளானிங்ல படிக்க போகிறோம். ஸோ அப்போ மூணு சப்ஜெக்ட், மூணு ஸ்பெஷலிஸ்ட் என்னென்ன? Investment planning specialist and risk management and retirement, risk management and நமக்கு எஸ்டேட் பிளானிங் ஸ்பெஷலிஸ்ட், அப்புறம் tax planning and retirement planning specialist. இந்த மூணு ஸ்பெஷலைசேஷன் இருக்கு. இது மூணும் சேர்ந்து இன்டகிரேட்டட் ஃபினான்ஷியல் பிளானிங்னு இருக்கு. ஸோ மொத்தம் நாலு சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் அதில் எழுதணும். எழுதிட்டோம்னா நமக்கு சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் அப்படிங்கிற ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் வந்துடும். அது வந்து ஒரு குளோபல் சர்டிஃபிகேஷன். சரி, இதை முடிச்சோன்னா நம்ம இந்தியாவில தான் வேல்யூ இருக்குவா, இல்லை சிங்கப்பூர் போனால் வேல்யூ இருக்குமா சார், ஹாங்காங் போனால் வேல்யூ இருக்குமா, ஆஸ்திரேலியாவில் போனால் வேல்யூ இருக்குமானா இது ஒரு குளோபல் சர்டிஃபிகேஷன்ஸ். நம்ம எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அந்த ஊர் இன்ஸ்டியூட்ல போயிட்டு இவங்களோட பிரான்ச் இருக்கும், அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் ஸ்டாண்டர்ட் போர்டுன்னு சொன்ன இல்லையா, அங்கே போயிட்டு இதை காமிச்சிங்கன்னா உங்களை அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் அந்த கண்ட்ரியில் உங்களுடைய financial planner or financial advisor ஜாபை தொடர்ந்து பண்ணலாம். சரி சார், இதெல்லாம் படித்தாதான், இது ஒரு நாலு சர்டிஃபிகேட் இருக்குங்கிறீங்க, ஒரு வருஷம் இருக்குங்கிறீங்க, கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிறீங்க, இதெல்லாம் படித்தாதான் நான் அட்வைசர் ஆக முடியுமா, இல்லாட்டினா அட்வைசர் ஆக முடியாதா அப்படின்னா இது படிக்காமலேயும் அட்வைசர் ஆகலாம். ஆனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, நீங்கள் யார்கிட்ட போவீங்க? டாக்டர்கிட்ட போவீங்க. இதே மெடிக்கல் ஷாப்ல போனாலும் மருந்து தருவாரு, இல்லை ஒரு கம்பவுண்டரை பார்த்தாலும் மருந்து தருவாரு. அவருக்கும் டாக்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? மெடிக்கல் ஷாப்ல என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு ஜுரம்னு சொன்னோன்னா அவர் ஒரு ரெண்டு டேப்லெட் எடுத்து கொடுத்துருவாரு, அது சரியாகும், சரியாகாமலேயும் போகலாம், இல்லை அதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வரலாம். டாக்டருங்கிறவரை உங்களை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டெஸ்ட் கிஸ்ட் எடுக்கணுமான்னு பார்த்து உங்களுக்கு தேவையான மருந்தை கொடுத்து ஒரு ரிவ்யூவும் பண்ணுவார். மூணு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவார், எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து உங்களுடைய உடல்நிலையை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்குறவர் தான் டாக்டர். அதே மாதிரி ஃபினான்ஷியல் பிளானருங்கிறவரை உங்களுக்கு என்ன ஃபினான்ஷியல் கோல் இருக்குன்னு அனலைஸ் பண்ணுவார். ஐபிஎஸ்ன்னு ஒன்று இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு.
ரைட்? ஸோ அப்போ அந்த ஐபிஎஸ்ல உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல் என்ன, உங்களால் ரிஸ்க் டாலரன்ஸ் எவ்வளோ இருக்கு, ரிட்டர்ன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, ரிப்போர்ட்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னு எல்லாத்தையும் டிஃபைன் பண்ணுவீங்க. டிஃபைன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணி கொடுத்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் வருதா என்னங்கிறத மானிட்டர் பண்ணுவார். ஸோ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்குறதுக்கும் மெடிக்கல் ஷாப்பில் வாங்குற மருந்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சிஎஃப்பி படித்த ஒரு ஃபினான்ஷியல் பிளானர் மூலியமா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் படிக்காதவர் மூலியமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ அப்போ சிஎஃப்பி படித்தா நமக்கு வந்து குளோபல் சர்டிஃபிகேஷன் இருக்கு, நம்ம இந்தியாலையும் ஃபினான்ஷியல் பிளானராக போகலாம், நமக்கு வந்து ஒரு குவாலிஃபைடு பர்சனாக இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு ஒரு நல்ல ஹைலி குவாலிஃபைடு ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலை போய் பார்க்க போறீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பாரு, நீங்க வந்து are you qualified அப்படின்னு பார்ப்பாரு. இல்லை சார் நான் வந்து ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கேன், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அவர் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணலாம். பட் வித் குவாலிஃபிகேஷன் போகும்போது அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு வேற மாதிரி இருக்கும். சரி, இந்த சிஎஃப்பி முடிச்சிட்டேன் சார், அடுத்தது என்ன பண்ணலாம்? நான் இமீடியட்டாக ரிஜிஸ்டர் பண்ணி நான் வந்து ஃபினான்ஷியல் பிளானர் ஆயிடலாமா? ஆயிடலாம். மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு ஒரு தனி எக்ஸாம் இருக்குது, அது ரிஜிஸ்டர் பண்ணால் அது பண்ணிடலாம். இன்சூரன்ஸுக்கு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து you can start advising the client. So அப்போ நீங்கள் இண்டிபெண்ட் ஃபினான்ஷியல் அட்வைசராக போகிறதுக்கு இந்த சர்டிஃபிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார் நான் வந்து ஒரு ஃப்ரெஷர், இல்லை ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும், இந்த சிஎஃப்பி முடிச்சிங்கன்னா கம்பெனிஸில், பேங்க்கில், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனில், வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபார்ம்லலாம் எனக்கு வந்து வேலைக்கு தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா C F P has got its own value. இந்த சிஎஃப்பி சர்டிஃபிகேஷனோட போகும்போது அவங்க உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ சிஎஃப்பி முடிக்காத ஒருத்தர் வந்தாருன்னா அவருக்கும் நீங்கள் சிஎஃப்பி முடிச்சுட்டு போகும்போது ஒரு வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபார்மில் உங்களை ரிலேஷன்ஷிப் மேனேஜராகவோ இல்லை வெல்த் அட்வைசராகவோ இல்லை ஒரு ஈக்விட்டி அனலிஸ்டாவோ இல்லை ஒரு புரோக்கிங் ஃபர்ம்லையோ இல்லை ஒரு பேங்க்லேயோ எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சம்பளம் என்ன கிடைக்கும்? ஒரு ஃப்ரெஷராக இருந்தால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா மினிமம் கிடைக்கும் பர் ஆனம். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், எவ்வளோ கிடைக்கும்னா ஒரு seven to eight lakhs rupees salary earn பண்ண முடியும். இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸில் இந்த வெல்த் மேனேஜ்மெண்ட் சைடு தான் ஹையஸ்ட் பெய்டாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஃபியூச்சரில் ஒரு க்ரோயிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும் அப்படின்னு வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானிங் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் முடிச்சிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா டென் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சேலரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ சிஎஃப்பி முடித்தா குளோபல் சர்டிஃபிகேஷன் இருக்குது, இண்டிபெண்ட் ஃபினான்ஷியல் அட்வைசராக மாறலாம், பேங்க்ஸில் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க, வெல்த் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெஷராக இருந்தால் ஃபைவ் லேக்ஸ் ப்ளஸ் சேலரி வரும், டூ த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் செவன் எயிட் லேக்ஸ் சேலரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த சிஎஃபிங்கிறது ஒரு குளோபல் சர்டிஃபிகேஷன்ஸ். இது முடித்தோன்னா நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம எல்லா கிளைண்ட்டுக்கும் ஃபினான்ஷியல் பிளானராக இருக்கலாம், ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கலாம். இந்த ஒரு ரோல் தாங்க ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ரோல். நீங்கள் எழுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் பண்ண முடியும், ஸ்டேபிளாக இருக்கீங்க, ஒரு பத்து பேரை போய் மீட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம Financial advisor இருக்கிறது நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அப்போ அதுக்கு வந்து சிஎஃப்பி அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனை நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நல்ல சர்டிஃபிகேஷனும் இருக்கும், நல்ல வேல்யூவும் இருக்கும். ஸோ இது போல் பல சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. நமக்கு வந்து அடுத்தது ஃபண்ட் மேனேஜர் ஆகணும்னா அதுக்கு வேறு சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ரிஸ்க் மேனேஜர் ஆகணும்னா அதுக்கு வேறு சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சர்டிஃபிகேஷனாக எடுத்து அதோட ப்ளஸ் மைனஸ் என்ன, அதை படித்தோன்னா எங்கே வேலை கிடைக்கும், என்ன சேலரி லெவலில் போகலாம், யார் படிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து வார வாரம் பேசலாம். Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.